உண்மை எல்லாமே தெரிஞ்சு அதை மறைக்கிறீங்க. உண்மை இல்லைன்னு எதுவெல்லாம் உண்மை இல்லையோ அதை உண்மை மாதிரி பேசுறீங்க. இந்த இரட்டை வேடம் எதற்கு? அல்லது இந்த இந்த செயல் இழிவான செயல் யாருக்காக? அதுதான் நம்ம கேட்குறோம். அதை கேட்கறது பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்காகத்தான், இந்துத்துவ சக்திகளுக்கு தான்.
யாருக்காக பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? அப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தையே முற்றுகையிடலாமா?
ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தையும் நாங்கள் முற்றுகை பண்ண இயக்கம் தானே. பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை முற்றுகையிட்டு இந்த கூட்டமைப்பை உருவாக்கியது தானே. நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தாய் கழகமாக இருக்கிற ஆர்எஸ்எஸ்ஸையும் எதிர்க்கிறோம், ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை கழகமாக இருக்கிற நாம் தமிழரையும் நாங்கள் எதிர்க்கத்தான் செய்கிறோம். நாங்கள் இப்போ கேட்கறது சீமான் வீட்டுக்கு போகிறதுங்கிறது ஆதாரம் தேடுவதற்கு, அதாவது ஆதாயம் கேப் அதாவது ஆதாரம் கேட்பதற்கு. ஆதாரம் நீங்கள் வீட்டிற்கு வர வேண்டாம், அலுவலகத்திற்கு வாருங்கள் நான் தருகிறேன் என்றால் அலுவலகத்திற்கு வருகிறோம். இல்லை பொது இடத்தில் வாருங்கள் நாம் விவாதிப்போம் ஆதாரம் தருகிறேன் என்று சொன்னால் அந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஏன் எங்களை கண்டு அது வாய்ச்சவடால் மாதிரி நாங்கள் அங்கே போயிடுறோம், நீங்கள் அங்கே வாங்க, எங்க ஏன் போயிட்டே இருக்கிறீங்க? நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாலே அறிவிச்சிட்டோம்ல, நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டியதானே. சரி, இப்போவும் கூட நீங்கள் இருக்கிற இடத்த சொல்லுங்கள், இருக்கிற தேதியை சொல்லுங்கள், அந்த தேதியில் இருக்கிற இடத்துக்கு வர்றோம். அப்போது சரியான நீ சொல்ல மாதிரி சரியான ஒரு த நல்ல த தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தந்தைக்கும் என்ன சொல்ல தமிழ் தாய்க்கும் பிறந்தவர்களாக இருந்தால் விவாதிக்கவா, அதுதான் நம்ம கேட்குறோம். ஆதாரத்தை கொண்டு வா. அல்லது எங்களோடு நீ சொல்றீங்களே அம்பேத்கரிஸ்டா நாங்கள் விவாதிக்க வர்றோம், பெரியாரிஸ்டா நாங்கள் விவாதிக்க வர்றோம், வா பேசுவோம். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கக்கூடாது. அம்பேத்கரும் பெரியாரும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அம்பேத்கர் இல்லாமல் பெரியார் இல்லை, பெரியார் இல்லாமல் அம்பேத்கர் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அம்பேத்கரே தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர் பெரியார். இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படையாக நீங்கள் சொல்லுகிற பாரதியார் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார், மறைமலை அடிகளார் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார், பாரதிதாசன் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறார். பேசுவோமே, விவாதிப்போமே. இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு பெரியார் பேசாத ஒரு கருத்தை பேசுவது ஏன் என்று கேள்வி கேட்பதற்குத்தான் சீமான் வீட்டை முற்றுகையிடுகிற போராட்டம் அல்லது சீமான் வீட்டிற்கு ஆதாரம் கேட்டு செல்லுகிற போராட்டம்.